வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம். விவசாயிகள்லாம் கண்டிப்பாக இந்த காணொலியை பாருங்கள், ரொம்ப முக்கியமானது. நான் சென்னைக்கு 2 ப்ராஜெக்ட்டுக்காக வந்திருக்குன்னு சொன்னேன், இப்போ சென்னையில் தான் இருக்கேன். ஒரு ப்ராஜெக்டை பற்றி சொல்லிட்டேன், இது ரெண்டாவது ப்ராஜெக்ட். ரெண்டாவது ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா, இப்போ கிராமங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாம் ஏன் முன்னேற மாட்டேன்றாங்க? அவங்கள்ட்ட நிலம் இருக்குது. ஆனால் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்கிட்ட 1 ஏக்கர் நிலம் இருக்குன்னா இந்த 1 ஏக்கரும் ஒரே இடத்துல இல்லை. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த 1 ஏக்கரும் 10 இடத்துல இருக்குது. எனக்கு 10 இடத்தோட 10 வயல்களையும் ஒன்றா சேர்த்தாதான் 1 ஏக்கர். ஏன்னா நம்ம விவசாயம் பண்ணக்கூடிய விவசாய குடிகள் இப்போ 1000 தலைமுறையை தாண்டி இருக்காங்க. என்னுடைய முப்பாட்டனுக்கு ஒரு 4 மகன்கள் இருந்திருக்கலாம், அதுக்கப்புறம் எங்கள் ஐயாவுக்கு ஒரு 4 மகன்கள் இருந்திருக்கலாம். அப்போ இடங்கள் எல்லாம் கூறு போட்டு கூறு போட்டு இன்னைக்கு ஒரு குட்டியோண்டு இடமாயிடுச்சு. ஒரு டிராக்டர் போய் திரும்புகிற அளவுக்கு தான் இருக்குது. அப்போ காலையில் எந்திரிச்சு ஒரு விவசாயி விவசாயம் பண்ண போகணும் அப்படின்னா 10 வயலுக்கும் போகணும், 10 வயலுக்கும் ஆளுகளை கூட்டிகிட்டு போகணும், 10 வயலுக்கும் இப்படி 10 இடங்களுக்கு போகிறாங்க. அதையெல்லாம் கூட்டி பார்த்தா ஒரே ஒரு ஏக்கர் தான் வருது. அப்போ இந்த 1 ஏக்கரும் ஒரு இடத்துல இருந்ததுன்னா இந்த மாதிரியான ஒரு இதை யாரால பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அரசால மட்டும்தான் பண்ண முடியும். அரசுகிட்ட கொண்டு போய் இதை சேர்க்கணும். ஏன்னா விவசாயிகள் எல்லாம் துண்டு துண்டு நிலங்களாக ஆயிடுச்சு. இதை ஒரு இடமா நம்ம சேர்க்கக்கூடிய வேலையை பார்க்கணும்னா தனிநபரால முடியாது இல்லையா? தனிநபர்னா எனக்கு பக்கத்தில் ஒரு வயல் இருக்கும், என் தம்பிக்கு இப்போ பிரித்து கொடுத்துருக்கேன், எங்கள் அப்பா எங்கள் சித்தப்பாவுக்கு பிரித்து கொடுத்துருக்காரு. இப்படி நிலங்கள் எல்லாம் துண்டாடப்பட்டுருச்சு. அப்போ நம்மெல்லாம் விவசாயிகளாக இருந்தும் நம்ம அதில் இருந்து எந்த ஒரு பலனும் அடைய முடியலை, பொருளாதாரத்தில் முன்னேற முடியலை. இப்படி பல இடங்கள்ல இருக்கக்கூடிய வயல்களை எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரே இடத்துல கொண்டு வர முடியுமா அப்படின்னா அரசு முன்னெடுத்தால், அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்தால் முடியும். இப்போ எப்படின்னா சொல்றேன், 2 வயல் இருக்கு, சின்ன சின்ன வயல், என்னோட தம்பிக்கும் எனக்கும். அதே மாதிரி இன்னொரு இடத்துல இருக்கும் இல்லையா, ஊருக்கு வடக்க, ஊருக்கு தெற்க, ஊருக்கு மேற்க, ஊருக்கு தென்கிழக்கேன்னு சுத்தி கிடக்கு வயல்கள். ஆனா குட்டி குட்டியா இருக்கு. அப்ப அந்த வயலை குட்டி குட்டியா இருக்கு இல்லையா, எந்த ஒரு இடத்துல இருக்கோ அதை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் ஒன்றாக்கி அந்த இடத்துக்கு பதிலாக எனக்கு இருக்கும் இல்லையா வேற ஊருக்கு மேற்க ஒரு இடம், அதை அவனுக்கு கொடுத்துட்றது. இந்த மாதிரி யாரால பண்ண முடியும்னா அதுக்கு விஓ, தாசில்தார், நிறைய பேரோட உதவிகள் வேணும். இது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். இவங்கெல்லாம் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இங்கே உட்கார்ந்து அவங்கள கூப்பிட்டு பேசி நிலங்களை பெருசு பண்ணி கொடுக்கலாம், 1 ஏக்கர் ஆக்கி கொடுக்கலாம் ஒவ்வொருத்தருக்கும். அவங்களுடைய மற்ற இடங்களை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு விட்டு கொடுக்கலாம். இப்படி தானாக முன் வந்து கிராமத்தில் செய்ய முடியுமானா செய்ய முடியாது. இதுக்கு ஒரு சட்டம் வரணும். ஏன்னா விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை யாருக்குமே இல்லை. அப்ப இப்படியே போச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா நாமெல்லாம் உண்மையான விவசாயியாவே இருக்க மாட்டோம். ஏன் அப்படின்ற அதை ஒண்ணு கேளுங்க. ஏன்னா நம்ம சின்ன சின்ன இடங்கள்ல உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை ஏதோ ஒரு மிகப்பெரிய நிறுவனங்கள் இன்னைக்கு விவசாயங்களை 1000 ஏக்கர் 2000 ஏக்கர்ல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
விவசாயிகளே இனிமேல் தேவையில்லை அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா மக்கள் வந்து இனிமேல் விவசாயிகளை சார்ந்திருக்க மாட்டாங்க, அவங்க பெரிய பெரிய நிறுவனங்களை சார்ந்திருக்க போறாங்க. கேரட் வேணுமா, தக்காளி வேணுமா, கத்திரிக்காய் வேணுமா, டன் கணக்கில் 1000 டன் லட்சம் டன் உற்பத்தி பண்ணி இறக்குமதியும் ஆக போகுது வேற நாடுகள்ல இருந்து. அப்ப கிராமங்கள்ல சின்ன சின்ன நிலங்களை வச்சிருக்கக்கூடிய நம்மளாம் விவசாயிகள்லாம் இனிமே மக்களுக்கு தேவையே இல்லை, நம்ம விவசாயம் பண்ணணுன்ற அவசியமே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை போய்கிட்டே இருக்கு. அதனாலதான் விவசாயிகளுக்கு எந்த மதிப்பும் இல்லை, அவர்களுடைய உற்பத்தி பொருளுக்கு எந்த மதிப்பும் இல்லை, முதல்ல விவசாயிகளுக்கே மதிப்பு இல்லை. எனவே தான் எல்லாருமே கிராமத்துல இருந்து படிச்சு எப்படியாவது மேலே போயிடணும்னு நினைக்கிறாங்க. அப்ப விவசாயிகள் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வர்றாங்க. இதுதான் முக்கிய காரணம். இந்த திட்டத்தை பத்தி ஒரு அறிக்கையை தயார் செய்து அரசிடம் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் சென்னைக்கு வந்திருக்கேன். என்னோட ரெண்டாவது ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை பற்றியான உங்களது கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதை நம் 4 பேருக்கு பகிருங்கள். கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாம் பார்க்கட்டும். இது நடைமுறை சாத்தியமா நான் சொல்வது அப்படின்றத நீங்க தான் சொல்லணும். கமெண்ட் பண்ணுங்க. நாம் அடுத்த காணொலியில சந்திப்போம். அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்.